சொத்துக்குவிப்பு வழக்கில் முன்னாள் அமைச்சர் பொன்முடிக்கு விதிக்கப்பட்ட 3 ஆண்டு சிறை தண்டனையை நிறுத்தி வைத்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அவர் குற்றவாளி என்ற தீர்ப்பும் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதால் MLA-வாக தொடரும் வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது.
வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கில் பொன்முடி மற்றும் அவரது மனைவி விசாலாட்சிக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழ் தண்டனை வழங்கப்பட்டதால் பொன்முடியின் MLA பதவி தானாக பறிபோனது. அத்துடன் திருக்கோவிலூர் தொகுதி காலியானதாக தேர்தல் ஆணையத்திற்கு சட்டப்பேரவை செயலகம் கடிதம் எழுதியது. இதனிடையே உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்த்து பொன்முடி தரப்பில் தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனு உச்சநீதிமன்றத்தில் மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது ஜூமோட்டோ வழக்கில் அதிக தண்டனை வழங்கப்பட்டுள்ளதாக பொன்முடி தரப்பு வாதிட்டது. காங்கிரஸ் MP ராகுல் காந்தி, பகுஜன் சமாஜ் MP Afzal Ansari மீதான வழக்குகளில் தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டதையும் பொன்முடி தரப்பு சுட்டிக்காட்டியது. திருக்கோவிலூர் தொகுதிக்கு விரைவில் இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட வாய்ப்புள்ளதால் அதற்கு முன்னதாக உரிய உத்தரவை பிறப்பிக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுக்கப்பட்டது. இதையடுத்து பொன்முடிக்கு வழங்கப்பட்ட 3 ஆண்டு சிறை தண்டனையை நிறுத்தி வைத்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. மேலும் இவ்வழக்கில் பொன்முடி மற்றும் அவரது மனைவியை குற்றவாளி என அறிவித்த உயர்நீதிமன்ற உத்தரவும் நிறுத்தி வைக்கப்பட்டது. குற்றவாளி என்ற தீர்ப்பு நிறுத்தி வைக்கப்பட்டதால் பொன்முடி திருக்கோவிலூர் MLA-வாக தொடரும் வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. இதனிடையே பொன்முடி தனது MLA பதவியை திரும்ப பெறக்கோரி சட்டப்பேரவை செயலகத்தை அணுகலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விவகாரம் தொடர்பாக தலைமைச் செயலகத்தில் சட்டப்பேரவை செயலாளர் சீனிவாசனுடன் சபாநாயகர் அப்பாவு ஆலோசனை நடத்தினார். மேலும் சென்னை செனடாப் சாலையில் உள்ள முதலமைச்சரின் முகாம் அலுவலகத்திற்கு வந்த பொன்முடி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை சந்தித்து பேசினார். அப்போது திமுக மூத்த நிர்வாகிகள் துரைமுருகன், TR Balu, RS Bharathi உள்ளிட்டோரும் உடன் இருந்தனர். இதேபோன்று பொன்முடியின் சொந்த மாவட்டமான விழுப்புரத்தில் உச்சநீதிமன்ற தீர்ப்பை வரவேற்று திமுகவினர் பட்டாசு வெடித்து கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். VCK MP ரவிக்குமாரும் இதில் பங்கேற்றார். இதனிடையே News18 தமிழ்நாட்டுக்கு தொலைபேசி வாயிலாக பேட்டியளித்த திமுக வழக்கறிஞர் வில்சன் மீண்டும் அமைச்சராக பொன்முடிக்கு எந்த தடையும் இல்லை என்றார். மேலும் மக்கள் பிரதிநிதிகளின் பதவிகளை பறிப்பதற்கு முன்னால் 3 மாதம் அவகாசம் வழங்கும் வகையில் சட்ட திருத்தம் கொண்டுவர வேண்டும் என்றும் வலியுறுத்தினார்.
உச்ச நீதிமன்றத்திலேயோ இல்ல உயர்நீதிமன்றத்திலேயோ அப்பீல் செய்து ஒரு ஸ்டே வாங்குற வரைக்கும் மக்களுடைய பிரதிநிதியாக அவருடைய இது வந்து டியூட்டிஸை செய்ய முடியாம ஒரு தடை வந்துருது. ஸோ ஆகவே இதெல்லாம் கருத்தில் கொண்டு இந்த மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்துல ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வரணும்.
சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு, பொன்முடியின் தலைக்கு மேல் இன்னமும் கத்தி தொங்கிக் கொண்டிருப்பதாக கூறினார்.
நிறுத்தி தானே வச்சிருக்கீங்க. அதே நீதிமன்றம் தான், நீதி அரசர் தான் அவர் செல்லாத அவர் வழக்கு அப்படின்னு இருக்காங்க. இன்னொரு நீதி அரசர் இன்னைக்கு தடை கொடுத்துருக்காங்க. அதனால ஒண்ணுமே இல்லையே. அதுக்கு இன்னொரு நீதி அரசர் வந்து அது தொடரணும்னு முடிஞ்சு போச்சே. ஆக தலைமேல் கத்தி இருக்கு, பொன்முடிக்கு தலைமேல் கத்தி இருக்கு, எப்ப வேணாலும் விழுகும்.
குற்றவாளி என்ற தீர்ப்பும் நிறுத்தி வைக்கப்பட்டதால் பொன்முடியின் MLA பதவி தானாகவே அவருக்கு கிடைக்கும் என மூத்த பத்திரிகையாளர் தராசு ஷியாம் தெரிவித்தார். மக்களவை தேர்தல் நெருங்கும் நிலையில் உச்சநீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பு திமுகவுக்கு பெரும் பலமாக அமைந்துள்ளது.
மேலும் பல்வேறு செய்திகளை பார்க்கவிருக்கிறோம். குறிப்பாக கொடைக்கானல் குணா குகை பகுதியில் தடுப்பு வேலியை தாண்டி குதித்த இளைஞர்கள் 3 பேரை கைது செய்து வனத்துறை தீவிர விசாரணை.